சரியா?
தண்ணி ஊத்திட்டியா? வேற ஜாக்கிக்கு இது கொடுக்கணும் சரியா?
ஆ, என்னம்மா ஜாக்கிக்கு ஒன்றும் கொடுக்கண்டா, அது பாட்டுக்கு அது ஜாக்கி படுத்துக்கிடட்டும். நீ ஜாக்கி அடிக்க போவாத, என்ன பாவம் நம்ம ஜாக்கி.
அவன் கடிச்சுவானா?
அப்புறம் அடிச்சா அப்புறம் கடிக்க போவான். ஆ, நீ எதுக்கு அடிக்க போற நம்ம ஜாக்கி பாவம்ல.
அடிச்சா கடிக்கணும்.
என்ன அடி ஆட்கள் இருக்காங்க.
அடிச்சா கடிக்கணும்.
அன்பண்ணா, நம்ம பக்கத்து வீட்டில் உள்ள குட்டீஸ்கள்,
அடிச்சா கடிக்கணும்.
விளையாடு. ஆமா, போய் விளையாடு.
பக்கத்து வீட்டில் உள்ள குட்டீஸ்கள் வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
யார்கிட்ட பேசுறீங்க?
யார்கிட்ட பேச? ஒத்துட்டே பேசல. நீ அங்கே இருந்தது தெரிஞ்சிச்சு. நான் தங்கச்சி பாப்பா இருக்கிறது தெரியுமா?
ம்.
தங்கச்சி பாப்பா வந்து பாக்குவா. இப்போ யாரும் தெரியா, இப்போ ஒருத்தரும் தெரியல.
அப்புறம் அண்ணா
அம்மு சொல்லுங்க அன்பண்ணா. முத்துக்குமார் வணக்கம் வணக்கம் முத்துக்குமார், வா வா.
முத்துக்குமார் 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 முத்துக்குமார்.
ஓகே பாய் அக்கா. ஓகே ஓகே சங்கரு, ஜாலியா இரு. ஆமா அன்பண்ணா, ஜாலியா தான் இருக்கும். ஏய், சும்மா இரு தங்கச்சியா, அவ பாட்டுக்கு அவ இருக்கட்டும். ம், ஜாக்கி தெரியானா மக்களே? அன்பண்ணா என்ன சாப்பாடு? முத்துக்குமார் என்ன சமையல் இன்னைக்கு? என்ன சாப்பாடு? ம், ஜாக்கி இருந்துகிட்டே தூங்குறான். நான் பிரிஞ்சு சாப்பிட்டேன். ஓ அப்படியா, பிரிஞ்சியா? அடே அடே, நம்ம ஜாக்கி பாவண்டா, அடிக்காதடா. சென்னையில பிரிஞ்சு சாப்பாடு சூப்பரா இருக்கும் போலுக்க. முத்துக்குமார் என்ன சாப்பிட்டா மத்தியானம்? ஆ, ம், டேஸ்டா இருக்கு, டேஸ்டா இருக்கு. பெரியம்மா சாப்பிட்டுட்டேன், போதும். இந்த ஜாக்கியை தான் தூக்கணும். வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு, என் கண்ணை உறுத்துது, வாயில எச்சி ஊறுது. இந்த ஜாக்கி லெக் பீஸு போட்டா எப்போ சாப்பிடுவேன்னு இருக்கு. அடே முத்துக்குமார், அடியில் வெளுத்துருவேன்.
அண்ணா இருக்கானா? இன்னைக்கு என்ன சமையல் சொல்லு? ஹோட்டல் பிரிஞ்ச்.
நான் இருக்கேனா?
ஆமா, நீ இருக்கா?
அனிங்க.
அங்க இருக்கோ?
கண்ணா.
நீ இப்ப இங்க வந்துட்டாலும் அப்ப தெரிய மாட்டா.
ம்.
நீ அங்க இருந்தேன்னா தான் தெரியும். ஹோட்டல் பிரிஞ்ச். நான் இப்போ குழப்பசியில இருக்கேன். ஏன் முத்துக்குமார் சாப்பிடலையா அன்னைக்கு? அங்க ஒன்றும் தர முடியாது. போனேன் போன தாத்தான்னு கேட்க தர மாட்டேன். அது எனக்கு வேணும். தாத்தா தா அக்கா கிட்ட போய் கேளு, அக்கா கிட்ட போய் கேளு தாத்தான்னு. ஏன் மத்தியானம் சாப்பிடலையா முத்துக்குமார்?
நான் வரணுமா?
ஹாய் ஹலோ ஜேன் பாண்டா.
என்ன வேணும் சுபிக்ஷா?
இதுமே என்ன பெருமா?
அம்மாடி அம்மாடி.
எங்கள் வீட்டில் சோறு ரசம். உங்கள் வீட்டில் என்ன சமையல்?
ஜுன் பிரசாத்.
ஜோன்
ஜுன் பிரசாத் சுனார்.
பிரசாந்தா?
ஆ, பிரசாத் சுனார்.
சரி, பிரசாந்த்னே சொல்லலாம். ஹலோ பிரசாந்த், வாங்க. இன்னும் 30 நிமிஷம் ஆகும் நான் சாப்பிட. எதுக்கு 30 நிமிஷம் எதுக்கு ஆகுது? அவன் அங்க போறான்.
அவன் போவான், அவன் வீட்டுக்கு.
கீழே விழுந்துடாம தண்ணி. இங்க வாடா, கதவை போட்டு தங்கச்சி மிரந்தங்க வந்துருவா.
அவன் வீட்டுக்கு போவான்.
நீ இப்ப இங்க பூ பறிச்சுட்டு வந்தியா? எங்க போய் பூ பறிச்சுட்டு வந்தா? காலு தொடச்சியா? சரி சரி, வீடெல்லாம் அழுக்காக்கிறத உட்காரு. யாருக்கு பூ பறிச்சுட்டு வந்தா? ஓ, தங்கச்சிக்கா?